Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இந்த எபிசோட்ல ஒரு முக்கியமான ஒரு நாள் பத்தி நம்ம பார்த்துட்டு அந்த நாளன்று சாய் பக்தர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரும் பாக்கியத்தை கொடுக்க இருக்காங்க. முதல்ல அந்த நாள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஏகாதசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், ஏகாதசி அன்று பொதுவாக நிறைய பேர் விரதம் இருந்து பெருமாளை நம்ம வழிபடுவோம். இது நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். இதுல ஏகாதசி அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பல பல ஏகாதசியோட பேர் இருக்கு. ஒண்ணுமே இல்லைங்க, நீங்க நிறைய பேர்கிட்டேருந்து கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏகாதசியோட பெயர்களை கேட்டாலே நம்மளுக்கு புண்ணியமா. அப்போ ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கிறது எவ்வளவு புண்ணியம், ஏகாதசி அன்னைக்கு ஹோமம் பண்றது எவ்வளவு புண்ணியம், பகவானை வழிபடுறது எவ்வளவு புண்ணியம் அப்படின்னா அந்த ஏகாதசியோட பேருக்கே அவ்வளவு மகத்துவம் இருக்கு. இந்த ஏகாதசி அப்படின்னு சொல்லும் போது இந்த வைகுண்ட ஏகாதசின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், கைசீக ஏகாதசி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். இந்த கைசீக ஏகாதசின்னா என்ன? கைசீக ஏகாதசி அப்படின்றது குருவாயூர் ஏகாதசின்னு சொல்லுவா. காரணம் என்னன்னா, நாராயண பட்டத்திரி அந்த நூறு தசங்கம் எழுதுறாரு இல்லையா, கடைசியில முடிச்ச அந்த நாள் கரெக்டா கைசீக ஏகாதசி அன்னைக்கு முடிச்சாராம். நூறாவது தசங்கம் வந்து நாராயணியமோட நூறாவது தசங்கம் கரெக்டா அந்த கைசீக ஏகாதசி அன்னைக்கு முடிச்சதுனால அதற்கு பேர் குருவாயூர் ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம ஏகாதசியோட பேர்ல நான் சொன்ன மாதிரி இந்த வைகுண்ட ஏகாதசி கேள்விப்பட்டிருப்போம், கைசிக ஏகாதசி, ஆஷாட ஏகாதசி. ஆஷாட ஏகாதசி தான் பண்டரிபுரத்துல கோலாகலமா கொண்டாடுவா, அதையும் கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி ஒரு ஏகாதசி தான் அபரா ஏகாதசி. இந்த அபரா ஏகாதசி என்ன அப்படின்னா, பாகவத புராணத்துல கிருஷ்ண பரமாத்மாவே யுதிஷ்டிரர் கிட்ட சொல்றார். எல்லாமே நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பகவத்கீதையாகட்டும் பாகவதமாகட்டும் எல்லா நாளோட மகத்துவங்களையுமே சொல்லியிருப்பா. அந்த அளவுக்கு அற்புதமான புராணங்களாம் இருக்கு. அப்ப இந்த பாகவத புராணத்துல இந்த அபரா ஏகாதசி பத்தி பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அபரா ஏகாதசி அன்னைக்கு விரதமிருந்து வழிபடுவோருக்கு, பூஜை பண்ற பக்தர்களுக்கு இந்த பண்ண பாவங்கள் எல்லாம் அப்படியே பனி போல் விலகிடுமா. நம்ம ஏதோ ஒரு பாவம் பண்றோம், அந்த பாவத்தினாலதான் கஷ்டப்படுறோமோ அப்படின்னு இருக்கும். பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்கார், என்ன பேரும் புகழுமோட பக்தர்கள் வாழணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அபரா ஏகாதசி அன்னைக்கு ஒரே நாள் விரதமிருந்து பூஜை பண்ணி நம்ம பகவானை நோக்கி வேண்டிண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பேரும் புகழும் பண்ண பாவங்கள் எல்லாம் போய் பேரும் புகழும் சேரும். அது மட்டுமல்லாம தொலைத்த என்ன செல்வங்களாக இருக்கட்டும், பேராக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், ஞானமாக இருக்கட்டும், என்னவாக இருந்தாலும் மீண்டும் கிடைக்கும் அப்படின்னு பாகவத புராணத்திலேயே இருக்கு. அப்போ இந்த அபரா ஏகாதசி எவ்வளவு ஒரு அற்புதமான நாள். நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, இந்த அபரா ஏகாதசிக்கு விரதம் இருந்து பூஜை பண்ணா என்ன பலன் நான் சொல்றேன். ஒரு கங்கையில போய் குளிச்சா, கங்கை ஸ்நானம் அப்படின்றது அவ்வளவு புனிதமானது. அந்த கங்கையில போய் ஸ்நானம் பண்ண பலன், கோ சேவை கோதானம் பண்ண பலன், அதே மாதிரி சிவராத்திரி அன்று விரதமிருந்து சிவனை வழிபட்ட பலன் எவ்வளவு, அது நம்ம வாய் வார்த்தையால சொல்லவே முடியாது இல்லையா? அந்த மாதிரி இந்த அபரா ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து பூஜை பண்ணினோம் அப்படின்னா இது எல்லாம் இந்த கோதானம் பண்ண பலன் கிடைக்கும், சிவராத்திரி அன்னைக்கு சிவனை வழிபட்ட பலன் கிடைக்கும், இந்த மாதிரி எல்லா பலன்களும் நம்மளை வந்து சேரும் அப்படின்றதுதான் இந்த அபரா ஏகாதசியோடைய மகத்துவம். இப்ப சாய் பக்தர்களுக்கு என்ன ஒரு பெரிய குடுப்பினை அப்படின்னா, நம்மளுடைய சாய் மகிமா அன்ன சேவா. நிறைய பேரு இந்த ஆர்கனைசேஷன் நாங்க கொடுத்துருக்கோம்னு என்கிட்ட நீங்க சொல்றீங்க. நானே நேர்ல போய் அவங்க பூஜை பண்றதை பார்த்திருக்கேன். அவ்வளவு ஸ்ரத்தையா பண்றதுனால அவங்களுடைய ஒரு அவங்க பண்ண போற ஒரு பூஜை பத்தி தான் நான் இந்த எபிசோட்ல சொல்ல போறேன். கண்டிப்பாக பக்தர்கள் எல்லாரும் இந்த அபரா ஏகாதசி நான் சொல்ல போற இந்த பூஜை வழிபாட்டுல நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. காரணம் என்னன்னா, அபரா ஏகாதசியோடைய பலன்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வருடம் அபரா ஏகாதசின்னு சொல்லக்கூடிய அந்த அற்புதமான நாள் ஜூன் இரண்டாம் தேதி வருது. அதாவது June second two thousand twenty four. இந்த நாள் அன்னைக்கு சாய் பக்தர்கள் எல்லாருக்கும் ஒரு மனசுக்கு பிடித்த ஒரு இடம் அப்படின்னே சொல்லலாம், தூப்கேடா. அதாவது நம்மளுடைய பாபா அந்த மாமரத்துக்கு கீழே உட்கார்ந்து சாந்துபாய் அப்படின்றவரை அழைத்து எதற்காக அந்த குதிரை சேனத்தை நீ வச்சிருக்க அப்படின்னு கேட்கும் பொழுது, தொலைந்து போன குதிரையை பாபா மீட்டு கொடுத்தார் அப்படின்றத நம்ம சச்சரித்தால படிச்சிருக்கோம் இல்லையா? எத்தனையோ நாட்கள் நாட்கள் தேட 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 அந்த குதிரை கிடைக்காம மனசு உடைஞ்சு போன அந்த சாந்து பாட்டில் ஒரு நொடி அந்த சின்ன பையன் அந்த குளம் ஒரு குளத்துக்கிட்ட காமிக்கிறார். ஒரு குளத்துக்கிட்ட போய் நீ பார் அப்படின்னு சொல்லி ஒரு குளத்து அடையாளம் பக்கத்திலேயே காமிக்கிறார். அவருக்கு சரி, அந்த சின்ன பையன் சொன்னாதான் எத்தத்தினா பித்தம் தெளியும், இங்கெல்லாம் தேடிட்டோம், குளத்துக்கிட்டையும் தேடி இருக்கார். ஆனா அந்த பையன் அப்ப சொன்னா உடனே போய் பார்க்கலாமே அப்படின்னு போய் நேரா சாந்துபாய் பார்த்திருக்கார். அந்த சின்ன பையன் சொன்ன மாதிரி அதே குளத்துக்கிட்ட அந்த குதிரை இருந்த உடனே அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். உடனே அந்த சின்ன பையனை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து சொல்றார், நீங்க சாதாரணமான ஒரு மனிதன் கிடையாது, நீங்க ஒரு பெரிய மகான், கண்டிப்பாக என்னுடைய வீட்டுக்கு வரணும். ஏன்னா எங்க வீட்டுல ஒரு திருமணம் இருக்கு, அந்த திருமணத்துக்கும் நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அவருடைய வீட்டுக்கு அழைச்சிண்டு போய் அவருடைய வீட்டில இருந்து அந்த சின்ன பையனும் நேரா மறுபடியும் ஷிரடி அப்படின்ற கிராமத்துக்கு போகும் பொழுதுதான் அந்த கண்டோபா மந்திர் அப்படின்ற கோவில்ல இருக்கக்கூடிய பூஜாரி ஓடி வந்து, அதாவது சாந்துபாய் கூட அந்த சின்ன பையனும் வரார். வந்து அந்த கண்டோபா மந்திர் வாசல்ல எல்லாரும் அந்த டோங்கா அந்த குதிரை வண்டியிலேருந்து இறங்கும் பொழுதுதான் அந்த கண்டோபா மந்திர் பூஜாரி மல்சாபத்தி அந்த சின்ன பையனை பார்த்து ஆவோ சாயி அப்படின்னு வரவழைக்கிறார். இன்னைக்கு ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும் எல்லா இடத்திலும் இந்த உலகம் சுத்தி நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் சாய்பாபாவோட நாமம் ஒலிக்காத இடமே இருக்காது. அப்பேற்பட்ட மகான் பேரு கிடைத்தது மஹல்சாபத்தினால. ஆனா மறுபடியும் கூட வந்தது யாரு கூடனா சாந்துபாய். இப்போ இந்த இடத்துல நீங்க கவனமா ஒரு விஷயம் பார்க்கணும். சாந்துபாய்க்கு தொலைந்து போன குதிரையை மீட்டு கொடுத்தார் பாபா, இது ஒரு விஷயம். அதற்கு முன்னாடி இந்த குதிரை வண்டியில வந்து இறங்கியிருக்காருல்ல பாபா, அதற்கு முன்னாடியும் இந்த சின்ன பையனாக அந்த வேப்ப மரத்துக்கு கீழே பாபா இருந்தார். ஆனா திடீர்னு காணாம போயிட்டார். மறுபடியும் பாபா ஷிரடிக்கு வந்து நிரந்தரமாக இருந்தது அந்த சம்பவத்துக்கு பிறகு. இந்த அபரா ஏகாதசிக்கும் இதற்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. நம்ம சாய் மகிமா அன்ன சேவா ரொம்ப பியூட்டிஃபுல்லா அதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அபரா ஏகாதசி அன்னைக்கு சர்வ காரிய சித்தி யந்திரம் அப்படின்னு ஒண்ணு சின்னதா நீங்க வீட்டுல வைக்கிற மாதிரி. இது வந்துங்க இந்த யந்திரத்தை இன்னைக்கு நேத்திக்கு அவங்க பூஜை பண்ணல, மூன்று மாதங்களாக ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஏகாதசிக்கும் அந்த யந்திரத்தை அப்படியே வச்சு பூஜை பண்ணி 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 அதோட சக்திக்கு அப்படி ஏத்தி வச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா, மந்திரங்கள் சொல்ல சொல்ல சொல்ல, ஸ்லோகங்கள் சொல்ல சொல்ல, பகவான் நாமா சொல்ல சொல்ல நம்மளுக்கு எப்படி சக்தி ஏறுமோ ஒரு யந்திரத்துக்கும் அப்படிதான். அதற்கு தான் சொல்லுவாங்க யந்திரத்துக்கு தினசரி பூஜை பண்ண வேண்டும். காரணம் என்னன்னா அந்த யந்திரம் வந்து அவ்வளவு சக்தி இழுத்துக்கும். அதுவும் நம்ம சாய் மகிமா அன்ன சேவா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த யந்திரத்தை, அதாவது இந்த சாய்பாபாவோட சர்வ காரிய சித்தி யந்திரத்தை வெள்ளியும் செம்பும் சேர்ந்து கலந்து பண்ணியிருக்காங்க. காரணம் என்ன, இந்த வெள்ளிக்கு ஆகர்ஷண சக்தி ஜாஸ்தி இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
அந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் ஆகர்ஷண சக்தி மூலமாக நல்ல விஷயங்களை இழுத்து பக்தர்களுக்கு நல்லதே நடக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் அந்த யந்திரத்தை வெள்ளியும் செம்பும் சேர்ந்து கலந்து பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல உங்க எல்லாருக்கும் சந்தேகம் வரும், கண்டிப்பா நீங்க கமெண்ட்ஸ்ல கேட்பீங்க. அதற்கு முன்னாடியே சொல்றேன், இந்த யந்திரத்தை நாங்க வீட்டுல வச்சுக்கலாமாக்கா? காரணம் என்னன்னா, இந்த யந்திரம்னு சொல்லும் பொழுது இதே சர்வ காரிய சித்தி யந்திரம் தான் நீங்க பாபா கோவில் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கோவில் பிரதிஷ்டை, சுவாமியை பிரதிஷ்டை பண்றாங்க அப்படின்னா இது பெரிய லெவல்ல அந்த யந்திரம் பண்ணி அதை கீழே வச்சு அதற்கு மேலதான் இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனா இதே சின்னதாக நம்ம வீட்டுல கண்டிப்பாக இருக்கணும். அப்ப இது நம்ம வீட்டுல இருக்கலாமா, நாங்க தினசரி பூஜை பண்ணணுமா அப்படின்னா நீங்க தினம் உங்க வீட்டுல விளக்கேத்துவீங்களே அதே போதும். எப்படி நீங்க சுவாமிக்கெல்லாம் பூ வைப்பீங்களோ இந்த யந்திரத்துக்கும் நீங்க பூ வச்சு வழிபட்டால் போதும். எப்படி ஒரு ஒரு வீட்லயும் பாபாவோட திருவுருவ படம் இருக்கோ, பாபா சிலை இருக்கோ, இந்த யந்திரம் கண்டிப்பாக இருந்தால் அவ்வளவு நல்லது. காரணம் என்ன? ஆகர்ஷண சக்தினால. அது மட்டும் இல்லாம நான் சொன்ன மாதிரி இது ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஏகாதசிக்கும் கிட்டத்தட்ட மூன்று மாதங்களாக இதை பூஜை பண்றாங்க. அப்போ இப்ப நீங்க கேட்பீங்க, இந்த அபரா ஏகாதசிக்கும் இந்த யந்திரத்துக்கும் என்ன கா சம்பந்தம் அப்படின்னா, இந்த அபரா ஏகாதசி அன்று, அதாவது ஜூன் இரண்டாம் தேதி அன்று, எந்த இடத்தில் எந்த மாமரத்துக்கு கீழ் சாந்துபாய்க்கு தன்னோட தொலைந்து போன குதிரை கிடைத்ததோ அதே தூப்கேடா அதே மாமரத்துக்கு கீழே சாய் பக்தர்கள் எல்லாருக்காகவும் இந்த யந்திரத்தை வச்சு அந்த அபரா ஏகாதசி அன்னைக்கு பூஜை பண்றாங்க. காரணம் என்ன? உங்களுக்கு தொலைந்து போன என்னவாக இருந்தாலும் அது திரும்ப கிடைக்கணும்னு அங்க மனதார வேண்டி நம்மளுக்காக பூஜை பண்ண போறாங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேங்க, உங்களுடைய ஒரு ஏதோ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம், அது உறவாக இருக்கட்டும். ஏதாவது ஒரு உறவு, ஒரு உங்களுடைய பொண்ணோ உங்க பையனோ உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்ல பிஸ்னஸ்ல ஒரு பார்ட்னர் பிரிஞ்சு போயிட்டாங்க, ஏன் ஞானமே இருக்கட்டும், என் குழந்தை நல்லா படிச்சுட்டு இருப்பாங்க, இப்ப அந்த புத்தி எல்லாம் போயிடுச்சுங்க, அந்த கூர்மையான புத்தியே இல்லை, அது போயிடுச்சுங்க, அது கிடைக்குமா அப்படின்னு நம்ம ஒரு துளைந்து போன ஒரு வேலை, ஒரு நல்ல வேலையில இருந்தாருங்க, ஆனா அந்த வேலை வாய்ப்பே இப்ப இல்லைங்க. இந்த மாதிரி துளைந்து போன எதுவாக இருந்தாலும் அது மீண்டும் கிடைக்கும். அது அபரா ஏகாதசியோடைய மகத்துவம். அந்த நாளன்று அபரா ஏகாதசி சொன்னாலே விசேஷம், அதுல வீட்டுல பூஜை பண்ணா கூடுதல் விசேஷம். இது வந்து அந்த தூப்கேடால மாமரத்துக்கு கீழே நம்மளுக்காக பாபாவோட சர்வ காரிய சித்தி யந்திரத்தை வச்சு அவங்க பூஜை பண்றாங்கன்னா அது எவ்வளவு விசேஷம். அந்த நாளன்று யந்திரம் மட்டும் இல்லாம மட்டை தேங்காய் பிரார்த்தனை, இது வந்து சாய்மகிமா அன்ன சேவாவோட one of the best highlights அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு பேருக்கு நல்லது நடந்திருக்கு. தினம் தினம் அங்க பண்றாங்க. அந்த மட்டை தேங்காயும் உங்களுக்காக வச்சு பாபாக்கு பூஜை பண்ணி அது நம்மளுக்கு கொடுக்க போறாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து உங்களுடைய ராசி, பேரு, நட்சத்திரம், இந்த கீழே இருக்கிற அந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. என்ன டீட்டெயில்ஸ் அவங்க கேட்குறாங்களோ அதெல்லாம் நீங்க கொடுத்துருங்க. அது அவங்க கிட்ட நீங்க டீட்டெயிலாக பேசிட்டீங்க அப்படின்னா, இது அன்னைக்கு மட்டும் கிடையாதுங்க. இது ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் பிளான் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, நம்மளுடைய குழந்தைங்க வந்து டுவெல்த் படிக்கிறாங்க, டென்த் படிக்கிறாங்க, லெவன்த் படிக்கிறாங்க, என்னவாக வேணாலும் இருக்கட்டுமே, அந்த ஒரு வருஷமும் எல்லா டெஸ்ட்டும் நல்லா பண்ணணும். இப்போ ஒரு வருஷம் என்னுடைய கணவர் வந்து வேலைக்கு போறார், அந்த வேலையில் நல்ல ப்ரமோஷன் கிடைக்கணும், நல்ல பேர் கிடைக்கணும், அந்த வருஷா வருஷம் மறுபடியும் அதை ரெக்யூப் பண்ணிக்கிற மாதிரி அந்த ஒரு வருடத்துக்கு தொடர்ந்து உங்க பேரு, ராசி, நட்சத்திரம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க உங்களுக்காக அந்த வருடம் முழுக்க உங்களுடைய ராசி நட்சத்திரம் சொல்லி உங்களுக்காக பூஜை பண்ண போறாங்க. இவ்வளவு ஒரு பெரிய விஷயம். அந்த அபரா ஏகாதசி அன்னைக்கு இதெல்லாம் நடக்க போறது. கூடுதலாக அன்னதானமும் அவங்க பண்ண போறாங்க அப்படின்னா தானத்திலேயே சிறந்த தானம், ஏகாதசியிலேயே அற்புதமான ஒரு ஏகாதசி, யந்திரத்தில் ஒரு சிறந்த யந்திரம், இதெல்லாம் கூடி வருது அப்படிங்கிறது நம்ம பண்ண பெரும் பாக்கியம். அதனால சாய் பக்தர்கள் எல்லாருமே இந்த பாக்கியத்தை நீங்க பயன்படுத்திக்கணும். வாய்ப்புன்னு இல்லை, இது பாக்கியம். ஏன்னா இது வந்து இதுக்கு இது வந்து அவங்க பூஜை பண்ணி நம்மளுக்கு அனுப்புவாங்களா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அந்த நாளன்னைக்கு பூஜை பண்ணி உங்க ராசி, பேர், நட்சத்திரம் எல்லாம் அந்த மாமரத்துக்கு கீழே வச்சு பூஜை பண்ணி அந்த யந்திரத்தை மட்டும் இல்லாம எந்த குளத்திற்கு போய், ஏன்னா அந்த குளத்துல வந்து போய் அவங்க ஸ்நானம் பண்ணியிருக்கிறதாக ஐதீகம் இருக்கு, அதனால அந்த குளத்திலிருந்து தண்ணீரையும் எடுத்து ஒரு சின்ன பாட்டிலும் நம்மளுக்கு பிரசாதமாக அனுப்புறாங்க. அது மட்டும் இல்லாம எப்பயும் போல் பாபாவோட பிரசாதம் கூடுதலாக சேர்ந்து வரும். பக்தர்களே, கண்டிப்பாக இந்த வாய்ப்பை தவறவே விடாதீங்க. இது ஒரு சிறந்த வாய்ப்பு, சிறந்த பாக்கியம். இதை அனைத்து சாய் பக்தர்களும் இந்த பாக்கியத்தை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.